வணக்கம் என் தாய் தமிழ் உறவுகளே. இன்றைய நாள் நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்றால், அதுக்கு முன்பாக இந்த மாலை பொழுதிலே உங்களை எல்லோரும் இந்த காணொலி ஊடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்க போறோம்னா, உங்களுக்கு வேறு எங்கேயும் இல்லை, எங்களுடைய தியாகி ஐயாவுடைய இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். ஐயா எங்களை கூப்பிட்டு சொன்னார், இந்த இடத்துல இருக்கிற கார் இவ்வளவும் தான் விற்பனை செய்ய போகிறேன், தயவு செய்து இதே ஒருக்கா உங்களுடைய தளத்திலூடாக வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லி சொன்னார். அந்த வேண்டுகோளுக்கு இணங்கவே இந்த காணொலியை நான் பதிவேற்றுகிறேன். அதுக்கு முதல் தயவு செய்து என்னுடைய REGI VLOG YouTube சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக வருவதாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோக்கை பாருங்கள். என்னுடைய அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேவைப்படுமாயின் உங்களுடைய உறவுகளுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்தளியுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். உறவுகளை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம் இந்த ஏபோட்டி என்ற கார் தான். வந்து இந்த கார் கிட்டத்தட்ட 60, அதாவது ஒரு கிட்டத்தட்ட தான் சொல்லுகிறேன், ஒரு 60 வருட காலங்களுக்கு முற்பட்டது. இந்த கார் 60 வருஷங்கள் முடிந்து விட்டது. அதனுடைய ஆனால் இந்த இடத்துல வந்து நல்ல நல்ல கண்டிஷன்ல இருக்கு. பார்க்க உங்களுக்கு வடிவா தெரியும், நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த கார் வந்து விற்பனைக்கு இருக்கு. இந்த கார் உங்களுக்கு யாருக்கும் தேவையாக இருந்தால் உடனடியாக வந்து எங்களுக்கு இந்த ஹந்தரோட ரோட்டில் இருக்கிற டிசிடி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய நன்கொடை வள்ளல் ஐயா தியாகி ஐயாவுடைய டிசிடி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கார்களை வந்து நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சு விலைகளை வந்து நேரடியாக கதைச்சு தீர்மானிச்சு நீங்கள் இந்த காரை உடனடியாக எடுத்துட்டு போகலாம். உள்ளுக்கு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. உள்நிலம் அல்ல, உள்நிலம் எல்லாம் எப்படி இருக்கு ஐயா? கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்கு. என்ன உள்ளுக்கு ஒரு கடுங்க. பவரை கூட்டிட்டு இருக்கு. இந்த உள்ளுக்கெல்லாம் சூப்பராக இருக்கு. நீங்கள் எல்லாரும் விரும்பினாக்கள் வந்து நேரடியாக இதுகளை வந்து நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து இது A430 இல்லாட்டி A30, A30 right. எடுங்க வரீங்க.
துடாச்சி வச்சு தான் நீட்டாக இருந்தது.
அது பொழுது ஓயில் அடிச்சது.
இந்த கார் வந்து A30. A30 இது எத்தனை வருஷத்துக்கு முதல் வந்தது ஐயா இந்த கார்? இதோட வந்தாங்க கிட்டத்தட்ட முக்கியமாக ஒரு 50 வருஷம், 50 வருஷத்துக்கு உட்பட்ட கார் தான் இந்த காருன்னு சொல்லி உங்களுடைய அண்ணா ஐயா சொல்றார்.
50 வருஷத்துக்கு உட்பட்ட.
இதுவும் வந்து A30. இதுவும் ஒரு நல்ல நிலையில இருக்கு. A30 car யாரும் தேடிக்கொண்டிருக்கிற நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னா நேரடியாக வாங்கோ. ஐயாவோட வந்து ஐயாவுடைய இந்த ஃபோன் நம்பரை வந்து இந்த அலுவலக நம்பரை வந்து நான் கட்டாயம் இதில் வந்து பின் பண்ணுவேன். நீங்கள் நான் அந்த தொலைபேசி உலகத்துக்கு தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து நேரடியாக வந்து அவரோட கதைத்து இந்த விலைகளை வந்து சரியாக வந்து தீர்மானிக்கலாம். ஆனால் எல்லாமே நான் பார்க்க பாருங்க, எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்கு. இங்கே எல்லாமே நல்ல கண்டிஷனாக கிடக்கு. இந்த ஸ்டேரிங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. அதனுடையெல்லாம் நீங்கள் நேரடியாக வந்து ஐயாவோட வந்து கதைச்சு போட்டு இந்த விலைகளை வந்து பார்த்து கொள்ளலாம். இது வந்து A30. சரி, இப்படி பலதரப்பட்ட வகை கார்கள் இருக்கு. நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா காட்டுறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எங்களோட தொடர்பு நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். இது வடிவாடு நம்பர். இது வந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்ட கார் வந்து 53 88 72 என்ற இலக்கமுடையது. இது வந்து வந்து ஆக்ஸ்போர்ட் என்ன ஐயா முழுப்ப என்ன சொல்றது, மொரிஸ் ஆக்ஸ்போர்ட் கார் வந்து இது ஒரு வெள்ளையன்று சொல்லலாம். இது என்ன கலர்? இது வெள்ளையன்று சொல்ல முடியாது, ஒரு பட்டை கலர்ன்னு தான் சொல்லிடலும். ஆனால் நல்ல கண்டிஷன்ல இருக்குது. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், 53 88 72 இலக்கத்தின் இலக்கம். நீங்க உடைய பார்க்கலாம். நாங்கள் ஒரு நல்ல கண்டிஷன்ல இருக்குது. பட் என்ன ஐயா?
இதெல்லாம் உள்ளுக்கு நாங்கள் காட்டிய வெளியில்.
எலியாலையா? உண்மையிலே நல்லா இருக்கு. என்ன சரிங்கெல்லாம் செமையா இருக்கா? மணியா இருக்கா என்ன? ஸ்டேரிங் வகைகள் எல்லாம் வந்து நல்லா சூப்பராக இருக்கு. நீங்கள் வந்து தேவைன்னு சொன்னால் நேரடியாக வரலாம். இந்த பின் சீட்டுகள் எல்லாத்தையும் வந்து நான் கலட்டி வச்சிருக்கிறேன். வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் எலியலுடைய விளையாட்டுகள் கூடுதலாக இருக்கிறபடியாக அதை கலட்டி வச்சிருக்கேன்னா நீங்கள் வந்து அப்படி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் வந்து கட்டாயம் நேரடியாக வந்து கதைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மனிதாயமான அடிப்படையில் விலைக்கழிவுகளும் இருக்கு. சரிதானே? இந்த காரை பார்த்தீங்கன்னு சொன்னால் Morris Minor, right? Morris minus, sorry, Morris மைனர்னு சொல்லுவேன். அதை விட அதில் மொரிஸ் 1000 அதில் இருக்கு. இதன் இலக்கம் வந்து 2 3 97 30, 2 3 97 30. இதுவும் வந்து ஒரு வேறு ஆங்கிள் இருக்கு, சூப்பராக இருக்கு. அந்த அந்த இப்போ வர்ற இதுகளை விட அந்த காலத்தில் நான் நினைக்கிறேன் ரூம் போட்டு யோசிச்சு வரையில நீட்டாக செய்திருக்கிறேன். இப்போ சில வடிவமைப்புகள் நீட்டாக இருக்கு. இப்பயும் நீங்கள் பாருங்க, பெயிண்டுகள் எல்லாம் சும்மையாக செய்திருக்கிறேன். பெயிண்ட் வகைகள் எல்லாம் உள்ளுக்கு சூப்பராக இருக்குது. இது உள்ளுக்கு சூப்பராக இருக்குது. உள்ளுக்கு எடுங்க, உள்ளுக்கு மணியாக இருக்குது. விட்டு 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 இது சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் வர்றதுன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் வாங்க. இங்கே நேரடியாக வந்து நாவலர் ரோட்டுக்கு வந்து கேடிசி ஐயாண்ட இது சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே கொண்டு வந்து காட்டுவேன் உங்களுக்கு. அதே மாதிரி தான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து மொரிஸ் 1000. ஆனால் அதில் இலக்கம், ഇതിൻ്റെ இலக்கம் வந்து 2 சரி 97 30. இதுதான். இது தேவை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் நேரடியாக வந்து விலையில வந்து நேரடியாக கதைச்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை முடிவெடுத்து கொண்டு போகலாம். இந்த கார் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால் அம்பாள் என்ற ஒரு பேரோட நிற்கிது. அதை விட இந்த கார் இந்த மாடல் வந்து A40 பர்னா, சரிதானே? A40 பர்னா என்ற மாடல் தான் இந்த கார் வந்து. இந்த காருடைய இலக்கம் வந்து 3 ஸ்ரீ 35 04, 3 ஸ்ரீ 35 04 என்ற இலக்கம் தான் இந்த இலக்கம். இந்த காரோட இலக்கம். அதுவும் இதுவும் அப்படித்தான். இது கொஞ்சம் நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வெள்ளை வெள்ளை தனி வெள்ளைன்னு நினைக்கிறேன். நீட்டாக இருக்குது. இதை வந்து நீங்கள் தேவையான ஆட்கள் வந்து இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். உள்ள இதை பாருங்க. உள்ளமைப்புகளும் வந்து கொஞ்சம் சூப்பராக இருக்குது. சீட்டுகளும் நல்லா இருக்குது. மேலதிகமாக சொல்றதுக்குன்னா இன்ஜின் பலங்கள், இன்ஜின் கண்டிஷன்கள் எல்லாமே ஏன்னா இப்போ செய்து தான் எல்லாமே இருக்கு. எல்லாம் செய்தது மற்ற டிங்கர்கள் எல்லாம் வடிவாக செய்து தானே என்ன செய்து ஒரு தயார் நிலையில இருக்கு. நீங்கள் எந்த விதமான ஒரு இதுகளும் இல்லாமல் நம்பி வாங்கலாம். அதே மாதிரி நேரடியாக வந்தீங்க, அதாவது தொலைபேசி ஊடாக இதன்றதை விட நீங்கள் உங்களுக்கு தேவை என்ற அடிப்படையில் நேரடியாக வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. நீங்கள் வந்து இதை நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். டிசிடிக்கு வாங்கோ, உங்களுடைய தியாகி ஐயாவோட கதைத்து உங்களுக்கு தேவையாண்டா இதை பெற்றுக்கொள்ளலாம்.
1300.
இந்த கார் வந்து இந்த காரோட இலக்கம் வந்து 9 ஸ்ரீ 81 30, 9 ஸ்ரீ 83 30. அந்த ஐயா வந்து சொல்றாருன்னு சொல்லி சொன்னா இந்த கார் தான் தற்போது யாழ் மாவட்டத்துல வந்து நிறைய பேர் பாவனையில வச்சிருக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் இந்த காரை ஓடி வந்து போட் செகண்ட் என்ற 1300 என்ற இந்த கார் வந்து கூடுதலாக பாவனையில இருக்குது. ஆனால் ஒரு வடிவமும் வந்து வித்தியாசமா இருக்கு. மற்ற கார்களோடு ஒப்பிடும்போது வடிவங்கள் ഇതിൻ്റെ வடிவம் வந்து ஒரு தனி அழகா இருக்குது. ஆனால் இந்த கொண்டிஷன் வந்து எல்லாமே தரமான கொண்டிஷன் இருக்குது. கோணுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அந்த பெரிய கோன் போட்டி இருக்கு. இன்ஜின் பலமும் தரமாக இருக்கு. இப்போ தான் இன்ஜின் பலம் எல்லாம் புதுசாக செய்தேன்னு சொல்லுவேன். டிங்கர்களும் சூப்பராக செய்து இருக்கு. இல்லை உங்களுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த காரை வந்து எந்த விதமான ஒரு கராஜு கொண்டு போகணுமோ அப்படியான இதுகள் இருக்கா ஐயா? இல்லை தானே?
எந்த விதமான ஒரு வேலையும் இல்லை. நீங்கள் கொண்டு போய் ஒரு சர்வீஸை போட்டுட்டு ஓட வேண்டியதான். அதில் மாற்ற கருத்து இல்லை. நீங்கள் தேவை என்று சொல்லி சொன்னால் இதையும் வந்து நேரடியாக வந்து கதைத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சில நேரம் உங்களுக்கு லாபகரமான சந்தர்ப்ப சம்பவங்களும் இடம்பெறலாம். நேரடியாக வாங்கோ, வந்து காரை வேண்டிட்டு போங்கோ. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய இந்த இலக்கம் வந்து EY 8472, EY 8472 car வந்து இதுல பேர் என்னையா? அது ஷோம்ஷெட். என்ன ஷோமஷெட். இது வந்து ஷோமஷெட் என்ற இந்த கார் பேர் வந்து. ஆனா இது வந்து மேட் இன் இங்கிலாண்டோட காராம் வந்து. இந்த இங்கிலாந்து என்றாலே உங்களுக்கு விளங்கும், இங்கிலாந்துடைய சாமான்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி. அதனுடைய இந்த மேட் இன் இங்கிலாண்டாம். இது ஒரு பழமை வாய்ந்த கார், கிட்டத்தட்ட 60 வருடங்கள் பழமை வாய்ந்த கார். இது கூடுதலாக பெரிய பெரிய இடங்களிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். நேரடியாக முன்னுக்கு ஷோரூமிலே ஷோவுக்கு வச்சிருப்பார்கள், அல்லது ஒரு ஃபங்க்ஷனிலே அது இதுதான் முன்னுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இந்த இதனுடைய கியர் உங்களுக்கு தெரியும். இதனுடைய கியர் வளம் வந்து ஸ்டேரிங் பக்கத்திலே இருக்கும். அந்த மாடல் ஆனால் இப்பயும் அந்த மாடல்கள் சில இடத்துல இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா சரி தெரியும். பாருங்க, அந்த ஸ்டேரிங்கு பக்கத்திலே இந்த கியர் இருக்கு. எல்லாமே நல்ல கண்டிஷனில் கிடக்கு. கொஞ்ச நாள் சர்வீஸ் போடாமல் இருக்கிறபடியா, ஒரே இதாக இருப்பிடத்தில் இருக்கிறபடியா கொஞ்சம் டஸ்ட்டுகள் படிஞ்சு இருக்கிறபடியா தான் அப்படி இருக்கு. மற்றபடி எந்த இதுவும் இல்லை. எல்லா வேலைகளுமே கிளியர் பண்ணி இதுக்கண்டு சொல்லி ஒரு தனியாக ஆளை அமர்த்தி, இதுக்கண்டு சொல்லி தனியாள் அமர்த்தி அவர் சகல வேலைகள் பெயிண்டிங், டிங்டரிங், மெக்கானிசம் எல்லாமே பார்த்து இந்த எல்லா விதமான வேலைகளும் பூர்த்தியாகி தற்போது ஒரு தயாரான நிலையில தான் இந்த கார் இருக்கிறது. அப்படி தேவைன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து நீங்கள் இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நேரடியாக வாங்குவோம். நேரடியாக இது வாகனம் தானே, அப்போ அதனுடைய நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து அது பாருங்க. இந்த டயர் வளங்களும் வந்து எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க. எல்லா டயர்களும் நமக்கு பார்த்ததுக்கு எல்லா டயரும் நல்ல நல்ல வளத்தோட இருக்கு, நல்ல நல்ல வளத்துல இருக்கு பாருங்க. இங்க முன்னுக்கெல்லாம் தரமா இருக்கு. சர்வீஸ் போட்டால் செம்மையா இருக்கும். அதே இங்கே பாருங்க, இதை ரெடி ஆகுது பாருங்க. இந்த கார் உண்டு ரெடி ஆகுது பாருங்க, வேலைகள் எப்படி நடக்குதுன்னு சொல்லி. அதனுடைய உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நேரடியாக வாங்கோ, கதைத்து பயன் பெறுங்கள். இந்த கார் வந்து இருக்கு தெரியுமா? இது நம்ம காடி இந்த காரோட நம்பர் வந்து பாருங்க, 8 ஸ்ரீ 78 17, 8 ஸ்ரீ 78 17. நான் நினைக்கிறேன் இது 70ஆம் ஆண்டு கால பகுதியில் இந்த கார் கொள்ளணும் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து டொயாட்டா. முன்னுக்கு இந்த கார் இருக்கக்கூடிய முன்னின்ற இது காட்டை இல்லாமல் கிடக்கு. இதே மாதிரி பாருங்க, இது சூப்பராக இருக்கு. நான் இது வந்து இப்போ கூடுதலாக எல்லாருமே வச்சிருக்கேன் இந்த கார் வந்து. இந்த கார் வந்து கூடுதலாக எல்லாரும் வச்சிருக்கினியா? நல்லா தான் இருக்கு. எடுப்போமே உண்டு.
சூப்பராக இருக்கு. சரிதானே? ஒவ்வொரு வேலை திட்டங்களும் நடந்து கொண்டு இருக்கு. உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து நேரடியாக வந்து விலையில வந்து நேரடியாக கதைச்சு எடுத்துக்கொள்ள முடியும். உங்களுக்கு தெரியும் தியாகி ஐயா அந்த அறக்கட்டளை இங்கே இருக்கு. நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் டிசிடி சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் வந்து தியாகி ஐயா இடம் மட்டும் காட்டினா காட்டுவீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் உங்களுடைய விலையில கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். மிகவும் ஒரு மதமான அடிப்படையில் அவர் உங்களுக்கு தருவார். இந்த காரோட இலக்கம் வந்து EN 6482, EN 6482, கேம்பிரிட்ஜ்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த காரோட பேர். ஒரு பார்க்குறது அழகா இருக்கு. கிட்டத்தட்ட வந்து 60 ஆண்டுகள் பழமும் வாய்ந்ததுன்னு சொல்லி சொல்லுவினேன். ஆனால் இது ஒரு பார்க்குறதுக்கு அப்படி தெரியல, நீட்டாக இருக்கு. தேவையான நாட்கள் வந்து நீங்கள் எங்களுடைய நேரடியாக வந்து நாங்கள் இதை பயோவில் வந்து இந்த ஃபோன் நம்பரில் தொலைபேசி இலக்கங்களை வந்து நாங்கள் கட்டாயம் இதில் நாங்கள் பயோவில் போடுவோம். நீங்கள் எங்களோட வந்து நேரடியாக கதைத்து விலைகளை வந்து முக்கியமாக விலைகளையும் இதில் வர சரி விலைகளை நேரடியாக கதைக்கிறது பெட்டர் என்று நான் நினைக்கிறேன். வந்து கதையங்கோ ஒரு மனமான அடிப்படையில் இந்த விலைகள் போட்டு தரப்படும். இங்கே பாருங்க, இது சூப்பராக இருக்கு. இந்த ஷேரிங் வகைகளும் வந்து நல்லா இருக்கு. எல்லாமே ரெடியான தயார் நிலையில இருக்கு. நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலை வருமா சர்வீஸ் போட்டால் சரியான, மற்றபடி எல்லா வேலையுமே முடிந்த நிலையில இருக்கு. வாங்கோ, நேரடியாக வாங்கோ. இந்த கேம்பிரிட்ஜ் காராக இருக்கும், பிடிச்சிருந்தால் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கோ. கட்டாயம் நாங்கள் பயோவில் வந்து அவருடைய தொலைபேசி இலக்கங்களை நாங்கள் பதிவிடுவோம். தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு விட்டு நேரடியாக வந்து இந்த கார் வாங்குவது சம்பந்தமாக கதைக்கலாம். எனும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் ஆர்கே இறுதி. நன்றி, வணக்கம். நீங்கள் அங்கே வாரீங்க இப்போ.